வருகின்ற தை 1ஆம் தேதி ஜனவரி 15, அதாவது 15/1/2024 அன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தங்கம் வாங்குனீங்கன்னா, தங்கம் நிறைய வாங்காட்டி ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா உங்க வீட்டில் தங்கமானது மேலும் மேலும் சேரும், பல அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை நான் சொல்றேன். பதிவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். தை மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா பல சிறப்புகள் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதை தான். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண காலம் ஆரம்பிக்கிறது இந்த தை மாசத்துல தான். தை மாசம் ஆரம்பிச்சு ஆனி மாசம் வரையும் உத்தராயண காலம், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரையும் தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க. இந்த உத்தராயண காலத்துல தான் நம்ம வீட்டு விசேஷங்கள்லாம் பெரும்பாலும் வரும். நிறைய திருமணங்கள்லாம் இந்த உத்தராயண காலத்துல தான் அதிகம் நடக்கும். வீட்டு விசேஷங்கள்லாம் இந்த உத்தராயண காலத்துல தான் நடக்கும். தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது தெய்வத்துக்கு உரியது, தெய்வ வழிபாட்டுக்கு உரியது. ஆடி மாசம் பாருங்க, நிறைய அம்பாள் கோவில்லையும் அம்மன் கோவில்லையும் ஆடி மாசம், ஆடி வெள்ளி, ஆடி செவ்வான்னு எத்தனை இது, ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமின்னு அத்தனை இதுவும் உங்களுக்கு தெய்வ வழிபாட்டுக்கு உரிய விரதங்களா வரும். அடுத்து ஆவணியில பாருங்க கிருஷ்ண ஜெயந்தி. புரட்டாசி மாசத்துல பாருங்க பெருமாளுக்கு உகந்த மாசம், அதுல நவராத்திரி வருது. ஐப்பசி மாசம் தீபாவளி வருது, கேதார கௌரி விரதம் வருது, கந்த சஷ்டி விரதம் வருது. இப்படி வரிசையா பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் ஐயப்பனுக்குரிய விரதம் இருக்கக்கூடிய மாசம், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மார்கழிங்கிறது சொல்லவே வேணாம், அனைத்து தெய்வங்களுக்கும் வழிபாட்டுக்கு உகந்த மாசம். ஹனுமன் ஜெயந்தி வரும், திருவாதிரை வரும், வைகுண்ட ஏகாதசி வரும். உலக புகழ்பெற்ற தமிழ் இதுல சொல்லக்கூடிய மிக முக்கியமான விரதங்கள்லாம் மார்கழியில வருது. இந்த மாதிரி இந்த தட்சிணாயன காலத்துல தான் தெய்வ வழிபாட்டுக்கு உரிய மாதமாக அதுல நிறைய விசேஷம் வருது. ஆனா இந்த உத்தராயண காலம் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த பூமியில வீட்டு விசேஷங்களும் திருமணங்களும் வைபவங்களும் நடத்தக்கூடிய மிக முக்கியமான அந்த காலமாகும். இந்த உத்தராயண காலத்துல நம்ம இந்த உத்தராயண காலத்தை விட தட்சிணாயன காலம் தெய்வ காரியத்துக்கு உகந்தது. ஆனா உத்தராயண காலம் மங்கள காரியங்களை நடத்துவதற்கு மிக முக்கியமான காலமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த தை முதல் தேதியில தங்கம் வாங்கினால் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது எந்த நேரத்துல வாங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.
தங்கம் எல்லாராலையும் வாங்க முடியுமா? என்னாலலாம் வாங்க முடியாதுன்னு சில பேர் யோசிப்பீங்க. ரொம்ப வாங்க வேணாம், ஒரு அரை கிராம், ஒரு குண்டு மணி அளவு வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு போதும். இந்த திருமணம்லாம் நிச்சயிக்கப்பட்டவங்க வந்து தங்கம் வாங்கணும்னு முடிவு செஞ்சுருப்பாங்க. திருமணம் வர்றதுனால பெண்ணுக்கு எடுக்கலாம், மாப்பிள்ளைக்கு எடுக்கலாம். இது மாதிரி எடுக்கிறவங்க இந்த தை 1ஆம் தேதி வாங்கலாம். பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்கணும்னு இருக்கிறவங்க இந்த டைம்ல வாங்கிக்கலாம். ஒரு நாள் அந்த தை 1ஆம் தேதி முதல் நாள் நீங்க வாங்கி பாருங்க. அப்புறம் சீட்டு போட்டு சில பேர் வந்து தங்கம் வாங்கணும்னு இருப்பாங்க. அவங்க வந்து இந்த தை 1ஆம் தேதி இந்த குறிப்பிட்ட நேரத்துல வாங்கி பாருங்க. மாதம் மாதம் சீட்டு போட்டு நகை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு வாங்கி பாருங்க. இதுல ஒரு அரை கிராம் தங்கமாவது நீங்க வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்கத்தை ஈர்த்து அடுத்தடுத்து உங்களுக்கு தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு சக்தி உடையது இந்த நாள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை 1ஆம் தேதி நான் முன்ன சொன்னேன் இல்லையா, அந்த காரணத்தினாலையும் பஞ்சமி திதியும் கூடி வருது. நீங்க அதனால தை 1ஆம் தேதி மகாலட்சுமியை வேண்டிக்கிட்டு, நமக்கு உத்தராயண காலம் ஆரம்பிக்குது இல்லையா, அது மிக உகந்த நாள், விசேஷங்களுக்கு மங்கள காரியங்களுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம பஞ்சமி திதியும் வருது. அதனால வாராகி அம்மனை வேண்டிக்கிட்டு நீங்க வந்து இந்த தங்கத்தை குண்டுமணி அளவாவது நீங்க இந்த சொல்ற குறிப்பிட்ட நேரத்துல வாங்குனீங்க அப்படின்னா மேலும் மேலும் உங்களுக்கு தங்கத்தை சேர வழி பண்ணுவா அந்த வாராகி தாயி. இந்த தங்கம் வாங்குறோம் அப்படின்னா அதுல அந்த டைம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த நேரத்துல வாங்கினாதான் நமக்கு அது சிறப்பான பலனை தரும். இந்த தை மாசங்கிறது மங்கள காரியங்கள் ஆரம்பிக்க போகின்ற உத்தராயண காலம்னு தெரிஞ்சிருச்சு. இதுல பஞ்சமி தீதியும் கூடி வர்றதுனால மிக சிறப்பான நாள் இது. மகாலட்சுமிக்கும் வாராகி அம்மனுக்கும் உகந்த நாள். இந்த நாள்ல காலையில பாத்தீங்கன்னா 10 மணிக்கு மேல பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. 10 மணி வரை சதுர்த்தி திதி. 10 மணிக்கு மேல அடுத்த நாள் 7:39 வரையும் பஞ்சமி. அதுலயும் குறிப்பாக பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஓரை வந்து 11 to 12. இந்த சுக்கிரன் ஓரையில நீங்க தங்கம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த தங்கம் வெள்ளி இதுக்கெல்லாம் அதிபதி வந்து சுக்கிரன். நம்ம இந்த உலகத்துல இக விவர வாழ்க்கையில நமக்கு அனைத்து சுகங்களையும் கொடுப்பவர் இந்த சுக்கிரன் தான். நமக்கு வீடு, மனை, வாசல், தங்கம் அப்படின்னு எல்லாம் நமக்கு சேரணும் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானோட அருள் இருந்தாதான் நடக்கும். இந்த சுக்கிர ஓரையில இந்த தங்கத்தை வாங்குங்க. 11 to 12, evening வந்து 6 to 7. முடிந்த வரை காலையில 11 to 12க்குள்ள வாங்கிருங்க. இல்லை 6 to 7 வாங்குங்க. இந்த நேரமும் என்னால் முடியல அப்படின்னீங்கன்னா 1:30 to 3 குளிசம், குழிகைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நேரம் அதில் வாங்கும்போது குழிகைனாவே கேள்விப்பட்டிருப்பீங்க, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது மேலும் மேலும் அது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த நேரத்துல தங்கம் வாங்கலாம். இந்த நேரத்துல நம்ம சுக்கிர ஓரை, குழுசம், இந்த நேரத்துல பஞ்சமி திதி, இது மூன்றும் சேர்ந்து வருகின்ற இந்த தை 1ஆம் தேதி நீங்க வாங்குனீங்க அப்படின்னா தங்கம் வந்து உங்க வீட்டுல குவியும்.